வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பரிபாடல். பரிபாடல்லேருந்து ஒரு செய்யுள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு தனி தேர்வர்களுக்கும் இந்த மாதம் நடக்கிற trb துணை பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வுக்கும் இந்த பாடல் ஒரு சிலபஸாக இருக்குது. இதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பாடத்தில் பரிபாடல் பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். பரிபாடலை எழுதினவர் கீரந்தையார். பரிபாடல் வந்து கிட்டத்தட்ட 70 பாடல்களை உடையது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இன்னைக்கு காலகட்டத்தில் நமக்கு 24 பாடல்கள் மட்டுமே கிடைக்கின்றன. மீதி என்ன ஆயிருக்கும்ன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். திருப்பியும் சொல்கிறேன். இடைப்பட்ட காலத்தில் மக்கள்கிட்ட ஓலைச்சுவடிகளை ஆற்றுலையோ நெருப்புலையோ போடுறது மூலமாக தங்களை பிடித்த தீமைகள் விலகிவிடும்ன்ற ஒரு மூட நம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. அதனால் பல ஓலைச்சுவடிகளை நம்ம இழந்துட்டோம். இப்போ பரிபாடல் வந்து 8 தொகை நூல்களுள் ஒன்று. இந்த 8 தொகை நூல்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எல்லா trb syllabus சம்மந்தப்பட்ட வீடியோக்களுடைய லிங்கையும் நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் அதை டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பயன்படட்டும். பரிபாடல் அது ஏன் அந்த பேர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரினா குதிரை. ஏற்கனவே வந்து ஓசை அடிப்படையில் பாடல்களை வகைப்படுத்துறதை பற்றி நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? ஆக அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரினா குதிரை, குதிரை நடக்கிற மாதிரியான ஓசையுடைய பாடல்களை கொண்டதுனால இதுக்கு பரிபாடல்னு பேர் வந்தது. இப்போது பரிபாடலில் முக்கியமாக இடம்பெறுவது அகப்பொருள் பாடல்கள் தான். ஆனால் புறப்பொருள் பாடல்களும் அதில் இருக்கு. இப்போ செய்யுளை பார்த்துடலாம். விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி. இந்த இரண்டு வரிகள்ல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விசும்புனா வானம், ஊழினா யுகம். அப்ப வானத்துல பல யுகம் வந்து முறையே சென்று கொண்டே இருந்ததாம். அது திடீர்னு ஒரு யுகத்துல என்ன நடந்ததா, கருவளர் வானத்து இசையில் தோன்றி. அதாவது உயிர்கள் தோன்ற காரணமாக இருந்த ஒரு மிகப்பெரிய பேரொளி வானத்துல உருவாச்சான். அதனால என்ன நடந்ததுன்னு அடுத்து பார்க்கலாம். உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும். இதை தொடர்ந்து காற்று, அதாவது உருவமில்லாத காற்றினுடைய யுகம் வந்துச்சான். அப்ப அந்த யுகத்துல தொடர்ந்து காற்று மட்டுமே வீசிக்கொண்டே இருந்ததாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, உந்து வழி கிளர்ந்த உயிர்களுக்குரிய அணுக்கரு எது, சூரியன் தான். சூரியன் வெடித்து சிதறி தான் நம்மளுடைய கோள்கள்லாம் உருவாச்சு அப்படிங்கிறத நமக்கு சயின்ஸில் படிச்சிருப்போம். அதை தான் 2000 வருட பழமையான இந்த பாடலில் கீரந்தையார் சொல்கிறாரு. இந்த பாடல் முழுக்க முழுக்க பூமி எப்படி உருவாச்சு அப்படின்றத பற்றி தான் சொல்கிறாங்க. உந்து வழி கிளர்ந்த அதாவது சூரியன் என்னாச்சு? பெருத்து அது கிளர்ந்து உடையறதுக்கு தயாராச்சு. உடைந்து சிதறியது, சிதறி சிறு சிறு துகள்களாக வந்தது. அதுதான் வந்து கோள்கள். சரிங்களா? ஊழி ஊழ் ஊழியும், அதுக்கப்புறமும் பல யுகங்கள் வந்து கடந்து போய்கிட்டே இருந்தது. செந்தி சுடரிய ஊழியும், நெருப்பு பந்து மாதிரி பூமி வந்து உருவாகி விளங்கிய யுகமும் வந்துச்சு. பனியோடு தன் பெயல் தலையிய ஊழியும், அதுக்கப்புறம் என்னாச்சு? பூமி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பெய்துகிட்டே இருந்த யுகமும் வந்தது. தன் பெயல் தலையிய ஊழியும் அவையிற்று உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர்தருபு. இப்போ இந்த இடத்துல என்னாச்சு? மழை யுகம், மழை பெய்யக்கூடிய யுகத்தில் தொடர்ந்து மழை பெஞ்சுது. அப்படி பெய்த மழையால் பூமி வெள்ளத்தில் மூழ்கியது. மீண்டும் மீண்டும் வெள்ளத்தால் அது என்னாச்சு? மூழ்கி மூழ்கி உயிர்கள் உண்டாச்சு. அதாவது மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும். அதாவது என்ன சொல்றாரு? அதே மாதிரி மழை தொடர்ந்து பொழிந்து பொழிந்து பூமியானது வெள்ளத்தில் நிறைந்து நிறைந்து உயிர்கள் தோன்ற ஆரம்பித்தது அப்படின்னு சொல்றாரு. இருநிலத்து ஊழியும் அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, நிலமும் நீரும்ன்ற ரெண்டு வகையான புவி பரப்பு தோன்றி உயிர்கள் தோன்றின அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல பாடம் முடிஞ்சிருச்சு. நானும் வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.